வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Tamil like SKS YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
அப்படி இளைஞர்கள் கோச்சுக்கிறாம அப்படி உட்காருங்க. வெள்ளையம், அந்த வெள்ளையம்மாளுக்கு மட்டும் ஒரு பாட்டு, அந்த வில்லெடுத்தது அடையாளமா, அந்த விருதிற்கு உண்டான ஒரு பாட்டோட வெள்ளையம்மாளை கீழே இறக்கிடுவோம்.
அடையாளம்
சரி,
அப்படியே எல்லாம் உட்காருங்கண்ணே. ஐயா உட்காருங்க ஐயா,
உட்காரு உட்காரு உட்காருங்க. அப்படியே அமைதி காத்து உட்காருங்க.
எல்லாம் தயவு செய்து உட்காருங்கண்ணே. கடைசியில இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, உட்காருங்கண்ணே.
அருமை அன்பு உள்ளங்கள் பரம்பூரை சார்ந்த தேஜா பாண்டி குரூப்ஸ் ஆகிய ஒரு அன்பு நண்பர்கள் எனக்காக ஒரு செல்வங்களையும் அன்பளிப்பாக அளித்து கௌரவப்படுத்தி அன்பு உள்ளதற்கு நன்றி. வெள்ளையம்மா அடையாளத்தை எடுத்தா அடையாளத்துக்கு உண்டான பாட்டு இருக்குதா இல்லையா?
சரி, கண்டிப்பா.
எப்படி எதனால வெள்ளையம்மா வெள்ளச்சாமி விரும்பினான்றதுக்கு ரொம்ப
எப்படி? சரிங்க, சொன்னாலும் தெரியும்.
ஒயிலாட்டக்கார வெள்ளச்சாமி ஆட்டத்துல பார்த்து விரும்பின வெள்ளையம்மா எப்படி?
அப்படியா? சரி, எப்படி
அஞ்சு வயசு பருவத்திலே பள்ளிக்கூடம் புகழடி அடி ஏங்கி நின்னு பாத்தியடி கண்ணே இளங்கிலேயே வெள்ளையம்மா.
போகல?
அஞ்சு வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் புகழடி.
செத்தாண்ட சேகர்.
இரு வெள்ளையம்மா, இரு சாமி, நீ இழுக்கிற இழுப்புகளை நான் ஆடுனா நாளைக்கு நாடத்துல நான் ஆட முடியாது. நீ பாட்டுக்கு ஆடு, நான் பாட்டுக்கு பாடுறேன். பொறுமையா ஆடு சாமி. அடி 5 வயசு பருவத்திலே நானும் பள்ளிக்கூடம் புகழடி இங்கு நின்னு பாத்தி அடி கண்ணே இளங்கிலேயே வெள்ளையம்மா.
5 வயசு பருவத்திலே அடியே பள்ளிக்கூடம் போகலடி.
ஆஹா, பொறுமை பொறுமை சாமி.
5 வயசு பருவத்திலே அடியே பள்ளிக்கூடம் போகலடி.
அடியே
எங்கி நின்னு பாத்தியடி இறங்கியே வெள்ளையம்மா.
ஆஹா, 8 வயசு பருவத்திலே எழுத்தாணி உடைக்கலடி.
8 வயசு பருவத்திலே எழுத்தாணி பிடிக்கலடி.
8 வயசு பருவத்திலே எழுத்தாணி உடைக்கலடி. எட்டி நின்னு பாத்தியடி கண்ணி இளங்கிலேயே வெள்ளையம்மா.
8 வயசு பருவத்திலே எழுத்தாணி பிடிக்கலடி.
ஆஹா, ஏய்
8 வயசு பருவத்திலே எழுத்தாணி பிடிக்கலடி.
ஆஹா,
எட்டி நின்னு பாத்தியடி அடியே ஓ மாமே வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒண்டிருந்து பார்த்த உள்ள,
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிச்சு நின்னு பார்த்த புள்ள.
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒண்டிருந்து பார்த்த புள்ள, உன்னை நினைச்சு உருகுரண்டி நானும் ஓமாமே வெள்ளையம்மா.
ஒயிலாட்டம் ஆடையிலே ஒளிஞ்சு நின்னு பார்த்த புள்ளே, ஒயிலாட்டம் அழகிலே ஒளிஞ்சு நின்னு பார்த்த புள்ளே, உன்னை நினைச்சி உருகிறடி ஓமாமே வெள்ளையம்மா.
கண்டாங்கி சேலகட்டி நாடோரம் கொலுச போட்டி,
கண்டாங்கி சேலகட்டினியும் காலோரம் கொலுச
ஆஹா, கண்டாங்கி சேலகட்டி காடோரம் கொலுச போட்டி, கண்டனடி உன்னழகு நாடும் கள்ளமாக வெள்ளையம்மா.
கண்டாங்கி சேலகட்டினியும் காலோரம் கொலுச ஒட்டி, கண்டாங்கி சேலகட்டினியும் காலோரம் கொலுச ஒட்டி, உன்னை நினைச்சி உருகிறடி அடியே ஓமாமே வெள்ளையம்மா.
ஆஹா, வெள்ளமால காட்டோரமா வெள்ளாடு மேய்ச்ச உள்ள,
வெள்ளமான காட்டோரமா வெள்ளாடு மிச்சமுள்ளே.
வெள்ளமால காட்டோரமா வெள்ளாடு மேய்ச்ச உள்ள, வியந்த நாடி உன் அழகில் நாடும் வீரமாரே வெள்ளையம்மா.
ஏன் வெள்ளச்சாமி பள்ளிக்கூடத்துக்கு போகல?
என்னையா கதைக்கு அம்மா அப்புறம் வேற எனக்கு என்ன வேலைங்கிற இதேதான் வேலை.
கதைக்கு அப்படி என்ன பண்ணிட்டு அலைஞ்ச? சரியா
அப்படி பார்த்த சண்டாளி இன்னைக்கு பார்த்துட்டேன்.
வெள்ளச்சாமி, கையில பத்திரமா இருக்கா இல்ல பிஞ்சு போச்சா?
ஏயா இல்ல இல்ல 2-3 அடி தான் சொல்லிடணும் இருந்துச்சு.
யோ, எனக்கு கட்ட வரல போச்சியா?
சரி சரி, இந்த பொண்ணோட சொந்தக்காரங்க வாம்மா மேடைக்கு. சரி சரி, சந்தோஷம் சந்தோஷம். உனக்கு நான் விருது கொடுத்தேன். அந்த வெள்ளையம்மாளை பார்க்கணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த பிள்ளைய பார்க்க போறப்ப வெள்ளையிலா போனா எங்கால அடையாளம்னு கேட்கும்.
எந்த பிள்ளையா?
வெள்ளையம்மாளை, வெள்ளையம்மா, அந்த வெள்ளையம்மாளையும் பார்க்கணும்.
சரி சரி, ஆமா
உங்க கையால எனக்கு விருதை கொடுத்து என்னை வெளியே போய் வெள்ளையம்மா. நான் போறேன், சந்தோஷம்.
குடுசாமி. இல்லையம்மா, கைது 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 கைதுங்கம்மா.
கொண்டு போய் வேன்ல உட்கார பிள்ளை.
ஆடி வரும் அம்மன் கோவில் வாசலிலே.
ரொம்ப அமைதி அமைதி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.